ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைய இன்றைய பிரார்த்தனையை நாம் படிப்போம். நிறைய பிரார்த்தனைகள் வந்திருக்கிறது. நாம் இதோ இதை படிப்போம். மலேசியாவிலிருந்து சாய் கிருஷ்ணன் என்பவர் எழுதியிருக்கிறார். நிறைய பிரார்த்தனைகள் வருகிறது மலேசியாவிலிருந்து. அதிலும் இந்த சூனியம், வைப்பு, இந்த மாதிரி மா மாரணம், ஒருவர் சரியாக இருக்கக்கூடாது, எதிரிகள் மூலமாக இந்த மாதிரி செய்வது. அதற்காக அடியேன் வந்து ஒரு சில பரிகாரங்களை சொல்லியிருந்தேன் அன்பருக்கு. சாய் கிருஷ்ணன் மலேசியாவிலிருந்து தன்னுடைய மகள் ஆஹ் தன்னுடைய மகள் ஹேமானு பல்லவி ஹேமானு பல்லவிக்காகவும் தன்னுடைய மனைவி வசுந்தரா தேவிக்காகவும் எழுதியிருக்கிறார். வசுந்தரா தேவிக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறது. ஹேமான பல்லவி நல்லபடியாக படித்து முன்னேற வேண்டும். தனக்கு, தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஏதோ பூஜைகள் செய்து எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கிறது என்பதை சுட்டி காட்டியிருக்கிறார். அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சரி, இந்த மாதிரி இருப்பவர்களுக்காகத்தான் அடியன் வந்து பஞ்ச கவ்ய விளக்கு என்று ஒரு விளக்கை நான் அறிமுகப்படுத்தினேன். பஞ்சகவ்ய விளக்கு நீங்களே செய்யலாம். அதை ஏற்கனவே இன்னொரு பதிவிலே நான் சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் பார்த்தீர்களானால் தெரியும். அதை அந்த அன்பருக்கும் சொல்லியிருக்கிறேன். அவரும் செய்து செய்து கொண்டிருக்கிறார். அதிலிருந்து சீக்கிரமாக மீண்டு வருவார் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது இந்த பதிவிலே அடியேன் சொல்கிறேன், இந்த கார்த்திகை மாதத்திலே சிறப்பான ஒரு மாதம், விளக்குக்காகவே கார்த்திகை என்று சொன்னாலே தீபம், அதுதான் நமக்கெல்லாம் நினைவிற்கு வருகிறது. இந்த கார்த்திகை தின தீபத்திலே காலையிலே உதய காலத்திலே, அதன் பிறகு மாலையிலே சூரிய அஸ்தம அஸ்தமன காலத்திலே வீட்டிலே முன்புறம் விளக்கேற்றி முன்பு முன்பாக விளக்கேற்றி வைக்க வேண்டும். அந்த விளக்கினுடைய திரி ஆஹ் ரெண்டு திரியினை இணைத்து ஏற்றுவது உத்தமம். அந்த இடத்துல அந்த வீட்டில் ஒரு ஒற்றுமை என்பது ஏற்படும். ரெண்டு திரி, ஒரு திரி எடுத்து இரண்டும் ஒன்றாக பிணைத்து ஏற்றுவது ரொம்ப ரொம்ப உத்தமம். அந்த தீபத்தை கிழக்கு முகமாக இருக்கும்படி வைத்து தீபமிட வேண்டும். தீபத்தை கிழக்காக வைத்து தீபமிட வேண்டும். எந்த காரணம் கொண்டும் தெற்கு பார்த்து தீபத்தை ஏற்றக்கூடாது. தீபம் ஏற்றுபவர் எப்பொழுதும் கிழக்கு நோக்கியே இருக்க வேண்டும். அந்த தீபத்தினுடைய திரிகள், வகைகள், குணங்கள் அதை பற்றி பார்ப்போம். பஞ்சு திரி இருக்கிறது. பஞ்சு திரி என்ன மங்களகரமான ஒரு ஒரு சாநியத்தை கொடுக்கும். அதன் பிறகு வாழைத்தண்டு திரி இருக்கிறது அல்லவா, அது புத்திர பாக்கியத்தை கொடுக்கும்.
ஆகையினால்தான் இங்கே நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்தில் வாழைத்தண்டு வைத்து சில விளக்குகளை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அடுத்து பட்டு நூல் திரி. பட்டு நூல் திரி எல்லா விதமான சுபங்களும் நம்முடைய குடும்பத்திற்கு கிடைக்கும். அடுத்து தாமரை நூல் திரி. தாமரை நூல் திரி லட்சுமி கடாட்ச கடாட்சத்தை கொடுக்கும். அதுக்கு அதன் பிறகு எண்ணெய் வகைகள் என்ன எல்லாம் என்னெல்லாம் வைத்து உபயோகப்படுத்தலாம். நல்லெண்ணெய் வைக்கிறோம். நல்லெண்ணெய் வைத்து வைக்கின்ற பொழுது யம பயம் அகலும். நம்முடைய வீட்டில் யாருக்காவது உடம்பு நலம் சரியில்லை, அல்லது பெரிய விபத்து ஏற்பட்டிருந்தது, அல்லது உடல் ரொம்ப மிகவும் சிரமப்படுகிறார்கள் சொன்னால் இந்த நல்லெண்ணெய் விளக்கை ஏற்றி கொண்டு வந்தோம்னால் அந்த பயம் இல்லாமல் இருக்கலாம். அடுத்து தேங்காய் எண்ணெய், அப்புறம் இலுப்பை எண்ணெய், அதெல்லாம் தேக ஆரோக்கியம் செல்வத்தை தரக்கூடியது தேங்காய் எண்ணெயும் இலுப்பை எண்ணெய். நெய் தீபம் சகல சௌபாக்கியத்தை கொடுக்கும் நெய் தீபம். அதன் பிறகு நாம் விளக்கு வகைகளை பார்க்க வேண்டும். விளக்குல பல வகை இருக்கிறது அல்லவா? இந்த வெண்கலத்துல இருக்கின்ற விளக்கு, அந்த விளக்கின் மூலமாக விளக்கு ஏற்றினால் பாபங்கள் தீ தீரும். அதன் பிறகு அகல் விளக்கு இருக்கிறது, அது சக்தியை தரும். குத்து விளக்கை ஏற்றினால் சகல சௌபாக்கியம் கிடைக்கும். தீபம் ஏற்றிவிட்டு மூன்று தீபம் ஏற்றிவிட்டு மூன்று சக்திகள், பிறகு மூன்று குல தெய்வங்களை மனதிலே தியானித்து நமஸ்காரம் செய்ய வேண்டும். தீபத்தை வாயால் ஊதி அணைக்காமல் ஒரு பூவை எடுத்து அதை வைத்து அணைக்க வேண்டும். அப்படி செய்தோமானால் நம்முடைய குலம், நம்முடைய குடும்பம், நம்முடைய எதிர்காலம், நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய ஒற்றுமை சிறக்கும் என்பது ஐதீகம். விளக்கிலே, எண்ணெயிலே, திரியிலே இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. நாமும் கூட இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே ஏற்றக்கூடிய இந்த விளக்கானது தாமரை தண்டு விளக்கை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அத்தனை குழந்தைகள், இதுவரை ஆயிரத்தி இருநூறு குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய சென்னையில் ஒரு கர்ப்ப கர்ப்ப ரக்ஷாம்பிகை என்று சொல்லக்கூடிய அளவிலே நம்முடைய வழித்துணை பாபா பேரும் புகழுமாக இருக்கிறார். ஆக நீங்களும் இந்த மாதிரி திரிகளை ஏற்றி, இந்த மாதிரி எண்ணெய்களை ஊற்றி, இந்த மாதிரி விளக்குகளை விளக்குகளை வைத்து வழிபாடு செய்யுங்கள். விளக்கமாக நல்ல நல்ல விமர்சையாக வாழ முடியும், மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.